தூத்துக்குடி தம்பி கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அக்கா தோழர் மகேஷ் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். எமது கட்சியின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற கட்சியுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு அண்ணன் தீபா ஏழரசு அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கவின் அவர்கள் ஒரு மென்பொறியாளர். ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே மாத சம்பளம் பெறுகிற ஒரு ஊழியர். கவின் காதலித்த அந்த சுபாஷினி என்பவர் சித்த மருத்துவர். இருவரும் படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள். ஆனாலும் காதல் என்கின்ற ஒன்று ஒரு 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 பெயரால் அவர்கள் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு காரணம் அந்த கவினுடைய பெற்றோர்கள் என்பதுதான் இங்கு இருக்கிற அனைத்து அமைப்புகளுடைய வாதம். தம்பி கவின் அவர்களை இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் நயந்து பேசி நயமாக வரவழைத்து அவரை அழைத்து சென்று போய் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். கவின் படுகொலை செய்யப்படுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு அந்த பாளையங்கோட்டை காவல் நிலைய காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் என்பவர், அவரும் இந்த கொலையாளி சுர்ஜித்தினுடைய சாதி என்று சொல்லப்படுகிறது. அந்த காவல் ஆய்வாளர் தம்பி சு கவின் அவர்களை பத்து நாட்களுக்கு முன்பு அழைத்து, சுபாஷினியோடு இனி தொடர்பு வைத்துக் கொண்டால் உன் கை கால்களை உடைத்து விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறார். அப்போ இந்த காவல் ஆய்வாளர் மிரட்டி இருக்கிறார். காவல் ஆய்வாளர் காசி பாண்டியனுக்கு இந்த தகவல் எப்படி போய் சேர்ந்திருக்கும்? சுர்ஜித்தினுடைய தாய் தந்தையர் மூலமாகத்தானே சேர்ந்திருக்கும். சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணன் காவல் உதவி ஆய்வாளர், அவருடைய அம்மா கிருஷ்ணவேணி என்பவரும் காவல் உதவி ஆய்வாளர். ஆனால் எஃப்ஐஆர்ல அந்த அம்மா பெயர் இருந்தும் காவல்துறை அவர்களை கைது செய்யவில்லை. விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் அந்த சம்பவ இடத்திற்கு சென்ற பிறகு, கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்ற பிறகு, விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை வலுப்பெற்ற பிறகு அந்த சுர்ஜித் கொலையாளி சுர்ஜித்தினுடைய தந்தையை மட்டும் கைது செய்திருக்கிறார். இன்று வரை அந்த கிருஷ்ணவேணி அந்த அம்மாவை கைது செய்யல. கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், வாத்தியார் புள்ள மக்கு அப்படின்னு. நான் பெரிதும் மதிக்கக்கூடிய காவல்துறையினர் காஞ்சிபுரத்தில் இருக்கிறார்கள், நான் அதை சொல்ல விரும்பவில்லை. ஒரு போலீஸ்காரருடைய மகன் ரீல்ஸ் போடுறான் பட்டாக்கத்தியோட. கடந்த மார்ச் மாதம் ஒரு ரீல்ஸ் போடுறாப்புல, அதுல பட்டாக்கத்தியை வைத்துக்கொண்டு விரைவில் அப்படின்ட்டு ஒரு ரீல்ஸ். காவல்துறை இதை ஆராய்ந்திருக்க வேண்டாமா, ஆய்வு செய்திருக்க வேண்டாமா? அதைத்தான் விடுதலை சிறுத்தை கட்சி சொல்கிறோம். சாதிய வன்கொடுமைகளை நடப்பதற்கு, சாதிய வன்கொடுமைகளை தடுப்பதற்கு ஒரு நுண்ணறிவு பிரிவை காவல்துறை உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்.
முதல்வர் சொல்றார், சட்டமன்றத்தில் சொல்றார், ஆணவ கொலைகளுக்கு தடுப்பதற்கு தனி சட்டம் தேவையில்லை அப்படின்றார். சபாநாயகர் அப்பாவு சொல்றார், திருநெல்வேலி மாவட்டத்தில் சாதி வன்கொடுமை இல்லைங்க, நடக்கத்தே இல்லைங்க அப்படின்றார். ஆனால் தினந்தோறும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. நாள்தோறும் ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த சாதியின் பேரால் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆணவ கொலை தடுப்பு சட்டம் நாங்கள் சொல்றோம், இது வெறும் எஸ்சி வெர்சஸ் ஓபிசி மக்களுக்கு எதிரானதா? இல்லை, ஓபிசி மக்களுக்குள்ளாகவே ஆணவ கொலைகள் நடைபெறுகின்றன. ஆகவே இந்த சாதியினரும் தற்காக்கப்படுவார்கள், இந்த சாதியில் சார்ந்த மக்களும் தற்காக்க பாதுகாக்கப்படுவார்கள் என்பதுதான் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை நாம கொண்டு வந்து கேட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு வந்து கொந்தளித்து போய் கிடக்கிறது, அங்கங்கே போராட்டம் நடந்து இருக்குது. ஆனால் தமிழ் தேசியம் என்கிற பெயரில் ஒரு போலி கும்பல் மாடு மேய்ச்சின்னு சுத்தி நிற்கிறான், ஊர் ஊரா மாடுங்களை மேய்ச்சின்னு சுத்தி நிற்கிறான். ஆனால் யாருமே அங்கே போய் கேட்கல. நடிகர் விஜய் பின்னால் சென்று கொண்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகம் சிந்திக்கணும். ஒரு அறிக்கை வரலங்க. அம்பேத்கரை கொள்கை ஆசான் சொல்றான், பெரியாரை கொள்கை ஆசான் சொல்றான், ஒரு அறிக்கை வரல. எப்படி இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியும்? எனவே இது போன்ற ஆணவ படுகொலைகள் இனிவரும் காலங்களில் நடந்திடக்கூடாது. தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் வேடல் கிராமத்தை சேர்ந்த செல்வி என்கிற ஒரு பெண் தலித் ஒரு தனியார் நிறுவனத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு திம்மசமுத்திரத்தில் அஸ்வினி என்கின்ற ஒரு பெண் இப்போது வரை முக்கிய குற்றவாளியை கைது செய்யப்படவில்லை. திம்மசமுத்திரம் அஸ்வினி படுகொலை வழக்கில் காஞ்சிபுரம் காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. உடனடியாக இந்த அஸ்வினி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளி கைது செய்யணும். முந்தா நேற்று நாங்கள் போய் டிஎஸ்பி கிட்ட பேசுறோம். காஞ்சிபுரம் டிஎஸ்பி சொல்றார், விரைவில் பிடிச்சிடுவோம். சினிமாவில் சொல்ற மாதிரியா இருக்குது இதெல்லாம். விரைவில் பிடித்து விடுவோம், நெருங்கி கொண்டிருக்கிறோம், தொண்ணூறு சதவீதம் நெருங்கி விட்டோம். அவன் ஒண்ணுக்குமே உதவாத பையன், இங்க இருக்குது காட்டுது, நெமிலியில காட்டுது சிக்னலு, திடீர்னு பணப்பாக்கத்துல காட்டுது அவனுடைய சிக்னலு, அவனை பிடிக்க முடியலங்க அப்படின்ற அதிர்ச்சியா இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு வேடிக்கையாக நகைச்சுவையாக இருக்குது. சட்டம் படித்திருக்கிறோம், நம்மளான்னு இந்த கதையை சொல்றார். அவன் ஜம்ப் ஆயினே இருக்கிறான் சார், பிடிக்கவே முடியல சார் அப்படின்ற. அதெல்லாம் கிடையாது. கூடிய விரைவில் அந்த அஸ்வினி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியை காஞ்சிபுரம் காவல்துறை கைது செய்தாக வேண்டும். இல்லை என்றால் இதே போன்று மக்கள் மன்றம், விடுதலை சிறுத்தைகள், இன்னும் இருக்கிற தோழமைப்பை எல்லாம் திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரத்தில் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொண்டு, கடைசி மனிதனின் கண்ணிலிருந்து கண்ணீர் மட்டுமல்ல கனலும் தெரிக்கும் என்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் முழக்கத்தின் மூலமாக இந்த சனாதன கும்பலையும் சாதி வெறி கும்பலையும் எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.